நன்னே தானே நன்னே நானே நன்னே.
எவ்யாம்படி பிள்ளையார நாயகர வாரும் ஐயா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
யாரசரடி பிள்ளையார விக்கேனே சாவாரும் ஐயா.
நானே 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 நன்னே தானே நன்னே நானே நன்னே.
என் சின்னந்திரு வண்ணமம்மா சிறியவனை கண்பாரம்மா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
யாடியனல்ல குழந்தையம்மா அடியனைய கண்பாரம்மா.
நானே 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 நன்னே தானே நன்னே.
கூடுங்கம்மா கூடுங்கம்மா கூடி கும்மி ஒட்டுங்கம்மா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
இந்த குணமுள்ள சந்தன மாரிய கும்பிட்டு கும்மி ஒட்டுங்கம்மா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
ஏ தட்டுங்கம்மா தட்டுங்கம்மா தான நல்ல தவறபடியா.
நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
என் தன்மையுள்ள பிரம்மராஜ்ய தாழ் பணிந்து தட்டுங்கம்மா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
வட்டம் சுத்தி வாங்கலம்மா வருஷம் நல்ல வளையாதபடியா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
இந்த வாஞ்சியுள்ள மாரியம்மாள வணங்கி கும்மி கொட்டுங்கம்மா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
என் சுத்தி நீங்க வாங்கலம்மா சுவர்வு நல்ல கொள்ளபடியா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
என் சூசு உள்ள சந்தன மாரிய சூழ்ந்து கும்மி கொட்டுங்கம்மா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
என் பாடுங்கம்மா பாடுங்கம்மா பவளமுத்து வாய் இருந்து.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
என் பண்பு உள்ள பிரம்மராட்சிய பணிந்து கும்மி பாடுங்கம்மா.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
யமதானே தானே நன்னே நானே நானே நன்னே.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
யம போடுங்கம்மா ஒரு குலவ
ஒரு கொலவ
யம பொன்னான மணிக்குலவ.
பொன்னான மணிக்கொலவ
இன்னும் ஒரு குலவ
ஒரு கொலவ
முக்கா முக்கா முதல் குலவ
முக்கா முக்கா முதல் கொலவ
என் சந்தன மாரிக்கு முதல் குலவ.
சந்தனமாரிக்கு முதல் கொலவ
என் சந்தன மாரி வாசலில
சந்தனமாரி வாசலில
என் பிரமராசி வாசலில
ரமராஜி வாசலில
என் பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி
பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி
பெருங்குலவ போடுங்கம்மா.
பெருங்கொலவ
கும்பங்குடுங்க கூடங்குடுங்க அந்த கும்பத்தின பிள்ளை தான் கொடுங்க.
கும்பத்தின பிள்ளை கொடுங்க.
அவ கும்பங்குடுங்க கோலங்குடுங்க நம்ம கும்பத்தின பிள்ளை தான் கொடுங்க.
கும்பத்தின பிள்ளை தான் கொடுங்க.
ஆடி வருகிற பிரம்மராட்சிக்கு தான் ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆடேலங்கம்மி ஆடேலதினாடேலங்கம்மி ஆடேலோ.
ஆளோளம்
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
மாறி பிறந்தது மலையாளம், மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஏ மக்கள் பிறந்தது தன்னாலே,
மாறி பிறந்தது மலையாளம், மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஏ மக்கள் பிறந்தது தன்னாலே.
ஏ தென்னாடு அக்குற மாரியம்மாளுக்கு விரிச்ச கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளுகும்மி மாரியம்மா.
ஆளேலங்கும்மி ஆளேலங்குதினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆடி வரத பாருங்கம்மா, தா சஞ்சி வரத பாருங்கம்மா.
ஏ அசஞ்சி வாராத பாருங்கம்மா,
எம்மா ஆடி வரலாம் மாறி அஞ்சி வரலாம் பிரம்மராஜி.
ஏ அசஞ்சி வாராளாம் பிரம்மராஜி.
ஏன் வட்ட பொட்டுக்கார சந்தன மாரிக்கு வருஷ கும்மிய தட்டுங்கம்மா.
ஏ ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளுகும்மி ஆளுகளோ
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி.
அலைகளா.
ஏ அரளி புவள மலைகளாம்,
ஏ அஞ்சி பெட்டி மஞ்சனைய உனக்கு அரளி பூவால மாலைகளா.
ஏ அரளி புவள மலைகளாம்.
ஏன் உலகம் புகழ் பெற்ற அர்ச்சுனன் தங்கைய ஒசத்தி கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளுங்கும்மி ஆளேலோ
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாலேலங்கும்மி ஆளேலோ.
ஏ ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாலேலங்கும்மி. உனக்கு மடி நிறைஞ்சத செண்பகப்பூ.
ஏ மடி நிறைந்ததா சண்பகப்போ.
ஏன் கொண்ட பொறுத்தவன் சந்தன மாரிக்கு குவாரி முடியும் மறைந்து கிளியா.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
அவ திண்ணைய திண்ணைய பாருங்கம்மா, கொஞ்சம் சித்திர திண்ணைய பாருங்கம்மா.
ஏ சித்திரதின்னைய பாருங்கம்மா,
ஏம்மா திண்ணைய திண்ணைய பாருங்கம்மா, கொஞ்சம் சித்திர திண்ணைய பாருங்கம்மா.
ஏ சித்திரதின்னைய பாருங்கம்மா.
ஏம்மா என்னை வளர்த்திட்ட மாரியம்மாளுமே வீதியில் வரத பாருங்கம்மா.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
யமகுச்சால மலை அனவில குலமானதப்ப குலம் மதில.
ஆனதப்ப குளமதில,
அவ குற்றால மலை அனதில குலமானதப்ப குலம் மதில.
ஆனதப்ப குளமதில.
என் குளிச்சி வாரம் சந்தன மாரிக்கு குனிஞ்சி கும்மிய தட்டுங்கம்மா.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
எம்மா அரிசி கூட்டுற தோப்புக்குள்ள ரெண்டு ஆனந்த சப்பரம் மினுமினுங்க.
ஆனந்த சப்பரம் மினுமினுங்க,
எம்மா அரிசி குத்துற தோப்புக்குள்ள ரெண்டு ஆனந்த சப்பரம் மினுமினுங்க.
ஆனந்த சப்பரம் மினுமினுங்க.
ஏ சப்பரமில் வரும் பிரம்மராட்சிக்கு தான் சரகப்பட்டு பல வழக்க.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி.
ஆலேலோ.
ஏழங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
அம்மா இருப்பது அறையிலே அம்மா நரம் மாறிக்கு சிரிச்சி உண்மையா தட்டுங்கம்மா.
ஏழங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ தினா ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ ஆளேலோ தினாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலம் எம வேலையான வேலையம்மா எம விளையாடும் நேரமம்மா
வேலையான வேலையம்மா விளையாடு நேரமம்மா.
ஏ தாயான சந்தனமாரி ஆயான அவ சந்தனமாரி சதமாரி சதமாரி அவ சாம்புராணி வாசக்காரி எம பிரம்ம பீடம் பிறந்தமவா அவ வேறாண்ட ரச்சுதையா வேறாண்ட அவ ஆட்டு பேச்சு வன பேச்சு ஏ கட்டழகி பேச்சு அம்மா அட்டழகி ஏ அக்கா தங்க எட்டு பேரும் அக்கா தங்க அவ முளப்பாரிய தூக்கி எல்லாம் அவ ஊரு சுத்தி வருவாளம்மா என் தாயார சந்தனமாரி ஆயார என் அம்பிகைய பிரமராசி அவ பாவநாசம் போவாளம்மா அவ முளப்பாரிய தூக்கி எல்லாம் என் தெரு சுத்தி பாப்பாளம்மா
சந்தனமாரி சந்தனமாரி சதமாரி சாம்புராணி வாசகாரி பிரம்ம பீட பரந்தமவா பேராண்ட ராச்சுதையா ஏ ஆட்டு பேச்சு வன பேச்சு ஏ அட்டழகி பேச்சு அம்மா. ஏ அக்காலங்க எட்டு பேரும் ஏ அழப்பாரிய தூக்கி எல்லாம் ஏ ஊரு சுத்தி வருவாரம்மா. ஏ தாயார சந்தனமாரி ஏ அம்பிகைய பரமராஜி ஏ பாவநாசம் போவாளம்மா. ஏ அழப்பாரிய தூக்கி எல்லாம் ஏ தெரு சுத்தி பாப்பாய கட்டி வைத்த கட்டி வளர்த்தலம்மா விதைய.
எம சந்தனமாரி விதைய
ஏ சந்தன மாறி விதைய.
எம வைகையாத்து தண்ணியில போராளம்மா விதைய.
ஏ வைகையாத்து தண்ணீரிட போராளம்மா விதைய.
எம உண்ணாம உறங்காம வளர்த்தலம்மா விதைய.
ஏ உண்ணாம உறங்காம வளர்த்தாளம்மா விதைய.
இந்த பிரம்ம சக்தி விதைய
ஏ பிரம்ம சக்தி விதைய.
அவ உள்ளாத்து தண்ணிக்குள்ள போராளம்மா விதைய.
ஏ உள்ளாச்சு தண்ணிக்குள்ள போராளம்மா விதைய.
எம அழகாக அசையாம வளர்த்தலம்மா விதைய.
ஏ அழகாக அசையாம வளர்த்தாளம்மா விதைய.
ஏ இருக்கங்குடி மாறி
ஏ இருக்கங்குடி மாறி
அவன் ஆளுரங்க தண்ணிக்குள்ள போராளம்மா விதைய.
ஏ ஆளுங்க தண்ணிக்குள்ள போராளம்மா விதைய.
எம பாங்காக பாடி உண்ண வளர்த்தாளம்மா விதைய.
ஏ ஆங்காக பாடி உள்ள வளர்த்தாளம்மா விதைய.
அவ PAPANASAM தண்ணியில போராளம்மா விதைய.
ஏ PAPANASAM தண்ணீரிட போராளம்மா விதைய.
எம எட்டோட எட்டு நாளும் வளர்த்தாளம்மா விதைய.
ஏ எட்டோட எட்டு நாளும் வளர்த்தாளம்மா விதைய.
எம எங்களையும் மறந்து விட்டு போராளம்மா விதைய.
எங்களையோ மறந்து விட்டு போராளம்மா விதைய.
ஏ காயாம கசங்காம வளர்த்தாளம்மா விதைய.
காயாம கசங்காம வளர்த்தலம்மா விதைய.
அவ கருப்பையாச்சு தண்ணிக்குள்ள போறாளம்மா விதைய.
ஏ கருப்பையாச்சு தண்ணி கொள்ள போராளம்மா விதைய.
ஏ சாயாம சரியாம வளர்த்தாளம்மா விதைய.
ஏ சாயாம சரியாம வளர்த்தலம்மா விதைய.
அவ திருச்செந்தூர் கடல் தேடி போறாளம்மா விதைய.
திருச்செந்தூர் கடல் தேடி போராளம்மா விதைய.
எம நாள்தோறும் விரதம் இந்த வளர்த்தாளம்மா விதைய.
நாள்தோறும் விரதம் இருந்து வளர்த்தாளம்மா விதைய.
அவ அரையாறு தண்ணிக்குள்ள போறாளம்மா விதைய.
அரையாறு தண்ணீரில போராளம்மா விதைய.
அவ சீரோடு சிறப்போடு வளர்த்தாளம்மா விதைய.
சீரோடும் சிறப்போடும் வளர்த்தாளம்மா விதைய.
அவ சித்தாத்து தண்ணிக்குள்ள போறாளம்மா விதைய.
சித்தாத்து தண்ணீரில போராளம்மா விதைய.
எமக்கு வானாம கொடலம்மா விதைய.
வானாம பசங்காம வளர்த்தாளம்மா விதைய.
அவ முத்தாளம் தண்ணிக்குள்ள போராளம்மா விதைய. உடனே வளர்த்து
பாங்காக பாடி உன்ன பழமுடனே வளர்த்து.
அவ பச்சையாத்து தண்ணிக்குள்ள போராளம்மா விதைய.
பச்சையாத்து தண்ணிக்குள்ள போராளம்மா விதைய.
எம பச்சையாத்து தண்ணிக்குள்ள போராளம்மா விதைய.
ஏ பச்சையாத்து தண்ணிக்குள்ள போராளம்மா விதைய.
எம போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவ,
போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவ.
எந்த சந்தன மாதிரி
எந்த சந்தன மாதிரி இருந்தாலும்
ஏ வளர்த்த பிள்ளைகளுக்கு
ஏ வளர்த்த பிள்ளைகளுக்கு
எம எந்த கூரைந்தாலும்
எந்த குறைந்தாலும்
ஏ உன் பிள்ளை நாங்களம்மா, ஏ ஏழ பிள்ளை நாங்களம்மா, ஏன் பொறுத்து கொள்ள வேண்டும் தாயே,
உன் பிள்ளை நாங்களம்மா. ஏழ பிள்ளை நாங்களம்மா. பொறுத்து கொள்ள வேண்டும் தாயே,
ஏன் மன்னிச்சு கொள்ள வேண்டும் தாயே.
மன்னிச்சு கொள்ள வேண்டும் தாயே.
மனநோகாமல் நடந்திருந்தான் ஏன் எந்தாய மாரியம்மா,
நடந்திருந்தால் எந்தாயே மாரியம்மா,
என் மனக்கவலை தீர்க்க வேண்டும்.
மனக்கவலை தீர வேண்டும்.
என் குழந்தை இல்லா பெண்களுக்கு
குழந்தை இல்லா பெண்களுக்கு
எம குழந்தை வரம் கொடுப்பாளம்மா.
குழந்தை வரம் கொடுப்பாளம்மா.
என் மாலை இல்லா பேர்களுக்கு
ஏ மாலை இல்லா பெண்களுக்கு
என் மாலை எடுத்து கொடுப்பாளம்மா.
மாலை எடுத்து கொடுப்பாளம்மா.
ஏன் எந்தாயே முளைப்பாரி, ஏன் போய் வார என்று சொல்லி
எந்தாயே முளைப்பாரி, ஏ போய் வார என்று சொல்லி
ஏன் கிளம்ப போகும் முளைப்பாரிக்கு
ஏ கிளம்ப போகும் முளைப்பாரிக்கு
ஏன் போடுங்கம்மா ஒரு உலக,
போடுங்கம்மா ஒரு கொலவ,
ஏன் போடுங்கம்மா ஒரு உலக.
போடுங்கம்மா ஒரு கொலவ.
அவ காலளவு தண்ணீர
காலளவு தண்ணீரில
ஏன் அரையாறு போராளம்மா.
காரையாறு போராளம்மா.
அவ தளவு தண்ணியில
மட்டளவு தண்ணியில ஏ மணிமுத்தாறு போராளம்மா.
என் மணிமுத்தாறு போராளம்மா. என் பார்த்து பார்த்து போராளம்மா.
ஏ பார்த்து பார்த்து போராளம்மா.
அவ Papanasam அவ வைகையாத்து தண்ணிக்குள்ள
கொடுத்து போராளம்மா. ஏ வைகையாத்து தண்ணிக்குள்ள ஏ கிளம்ப போகும் முளைப்பாரிக்கு.
ஏன் கிளம்ப போகும் முளைப்பாரிக்கு ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏன் குலவ சத்தம் தானே கேட்டு
ஏ குலவ சத்தம் தானே கேட்டு ஏ குளுமையுடன் போராளம்மா.
எம குழுமையுடன் போராளம்மா. ஏன் பூ நல்ல மனமுமாக
ஏ பூ நல்ல மனமுமாக ஏ புதுமையாக போராளம்மா.
அவ புதுமையாக போராளம்மா. ஏன் கிளம்ப போகும் முளைப்பாரிக்கு ஏன் பெண்களெல்லாம் ஒன்று கூடி
ஏ கிளம்ப போகும் முளைப்பாரிக்கு. ஏ பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி
எம பெருங்குலவ போடுங்கம்மா.
ஏ பெருங்குலவ போடுங்கம்மா.
ஏன் மக்களெல்லாம் ஒன்று கூடி
ஏ மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஏ மணிக்குலவ போடுங்கம்மா.
ஏன் மணிக்குலவ போடுங்கம்மா. எமை அருமையில் அருவிலை ஆடுமுகம் ஒன்று.
ஏ மகிழ் ஏறி விளையாடு முகம் ஒன்று.
எமை அருமையில் அருவிலை ஆடுமுகம் ஒன்று.
மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று.
ஈசனுடன் ஞான மொழி பேசுமுகம் ரெண்டு.
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ரெண்டு.
ஒருபடி அகலினே தீர்த்த முகம் மூன்று.
ஒருபடி யார்கள் வினை தீர்த்த முகம் மூன்று.
முன்னூறு வாங்கி நின்ற முகம் நாலு.
ஒன்று வாங்கி நின்ற முகம் நாலு.
மாறுபட சுரந்தரை வளைத்த முகம் ஐந்து.
ஆறுபட அசுரந்துரை வளைத்த முகம் ஐந்து.
வள்ளியை மனமுணர வந்த முகம் ஆறு.
அல்லியை மனம் புணர வந்த முகம் ஆறு.
ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஆறுமுகம் மாணவருள் நீ அருள.
வைங்க வெத்தலை பச்சி தேங்காய் உடச்சி பத்தி சூடத்தை.